ஷப்பா என்ன வெயில், நம்ம ஊரே பரவாயில்ல போல இருக்கே. இங்க நடன இப்படி வெயில் அடிக்குது சாமி.
எம்மா தண்ணி வேணுமா? தாகமா இருக்கு, குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமா? தண்ணி அப்ப மாதிரி கொஞ்சம் பொறுத்துக்க கண்ணு, தாத்தா வந்துருவாரு. அதுக்கப்புறமாட்டிக்கு நம்ம வீட்டுக்கு போயிடும் சரியா? அப்புறமாட்டிக்கு தண்ணி இல்ல, ஜூஸை கூட ஆயாவை போட்டு தர சொல்றேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்குமா.
ஆமா, இந்த ஜென்மத்துல உங்க வீட்டுக்கு போன மாதிரி தான். ஏட்டி ராணி, உங்க அப்பாவுக்கு போன போட்டு சொன்னியா இல்லையா இன்னைக்கு நாங்க ஊருக்கு புறப்பட்டு வரோம்னு? இன்னும் ஒருத்தரையும் ஆளு காணோம். இந்த எப்படி நேரத்தை இப்படி மொட்டை வெயில ரோட்டில் நிக்கிறது, ஒரு ஈ காக்கா கூட இல்ல. ஏதாச்சும் ஒரு வண்டி வரும் ஏறி போலான்னு பார்த்தா எதுவும் காணலையே.
சொன்னீங்க அப்பவும் வந்துடுறேன் கரெக்ட் டயத்துக்கு தான் சொன்னாரு. ஆனா இன்னும் காணோம், என்னாச்சுன்னு தெரியலையே. அடி ஆத்தாடி, இது என்ன ஊருன்னு கூட தெரியல, எங்கிட்ட இருக்கணும் புரியல, ஒரு போர்டு கூட கிடையாது போல இருக்கே.
கேட்டி, ரொம்ப வருஷம் கழிச்சு மாப்பிள்ளை நம்ம வீட்டுக்கு வராரு, அவர் கரெக்ட் டயத்துக்கு போய் அழைச்சிட்டு வருவோம் ஏதாச்சும் ஒரு எண்ணம் இருக்கா உங்க குடும்பத்துக்கு? இந்த மாதிரி எல்லாம் பண்ண வச்சுட்டியா நான் இங்க வர்றதே இல்லை பாத்துக்க.
ரொம்ப பண்ணாதீங்க, ஏதோ அப்பாக்கு அவசர வேலையா கூட இருந்திருக்கலாம், அதனால தான் அவரால் வர முடியலையோ என்னமோ. சும்மா அவரையே குத்தம் சொல்லாதீங்க.
ஆமாட்டி, உச்சி வெயில் மண்டியை போட்டு குத்து குத்துன்னு குத்திட்டு கிடக்கு. இந்தா குழந்தை தண்ணி தாகத்துல கத்திட்டு கிடக்கு. ஒரு கடையும் இல்லை ஒண்ணும் இல்ல. ஏதாச்சும் ஒரு ஏதாவது வாங்கி திங்கலான்னு பார்த்தா கூட இந்த ஓடுல ஒண்ணுத்தையும் காணோம். காவுன கத்துறேன் கத்துறேன்னு மட்டும் சொல்றியே, கத்துற மாதிரி தானே நீ பண்ணிட்டு கிடக்க. ஏதோ நம்ம 3 பேர்னா கூட அப்படி இப்படி முடிஞ்சுக்கிட்டு எப்படியாச்சும் போலான்னு பார்த்தா போதா குறைக்கு உன்னைய நம்பி ஒரு 2 பேர் வர வந்துட்டாங்க. பாரு, முதல்ல வந்தவங்க இப்படித்தான் ரோட்ல நிக்க வைப்பியா? அப்புறம் அவங்க உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் சின்ன பொண்ணு ஒண்ணும் நினைக்க மாட்டா.
சரியா போச்சு, நம்ம கஷ்டம் நம்மளோடத்தையும் போகுது. என்ன பண்றது, வாய் திறந்து சொல்றதுக்கு இல்லையே.
சரி சின்ன பொண்ணு, என்ன நான் இந்த மாதிரி உங்களை கொண்டாந்து ரோட்டில் நிக்க வச்சுட்டேன்னு அக்கா மேல வருத்துமா?
வருத்தமா? சே சே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏக்கா. உன் வீட்டுக்கு வந்ததுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷம்க்கா. இதுல எங்கிருந்து வருத்தம்? அதுல ஒண்ணும் இல்லை.
பாத்தீங்களா, அவளே சொல்லிட்டா, பேசாம அமைதி இருங்க.
மாப்பிள மாப்பிள
எவன்டா அது?
என்னங்க எங்க அப்பா தான்.
மாமா வாங்க மாமா வாங்க.
எப்பாடியோ ஒரு வழியா வந்துட்டாரு தாத்தா.
ஐயோ மாப்பிள மன்னிச்சு கொடுங்க, கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை மாமா. நான் ஒன்றும் எதுவும் தப்பா நினைச்சுக்கல, நீங்க கவலைப்படாதீங்க.
எப்பா உங்களை நேரத்தோட தானே வர சொன்னோம், நீங்க என்ன இவ்வளவு நேரம் கழிச்சு வரீங்க? இப்படி மொட்டை வெயில நிக்க வச்சிட்டீங்களே.
என்னமா பண்றது, கழுத்தை இந்த வண்டி எடுத்தே ரொம்ப நாள் ஆகி போச்சு. நீ ஊருக்கு கிளம்பி வரேன்னு சொன்ன உடனே காலையில பெட்ரோல் எல்லாம் போட்டு தொலைச்சு வச்சிருந்தேன். வர வழியில மக்கள் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் தலைமையில ஒரு 4 தட்டு தட்டி தள்ளிக்கிட்டே வந்து அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாத்துக்க. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எல்லாரும் மன்னிச்சுக்கிடுங்க ஏமா, எல்லாரும் மன்னிச்சுக்கிடுங்க, யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அதான் நான் வந்துட்டல, வாங்க வீட்டுக்கு போலாம்.
தாத்தா எனக்கு தண்ணி தாகமா இருக்கு, முதல்ல என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
சரிம்மா சரி, கோச்சுக்காது கோச்சுக்காது. என்ன ஆயா உனக்காண்டி அல்வாலாம் கிண்டி வச்சிருக்கா, அங்க போன உடனே சாப்பிடலாம். சரியா, போலாம் போலாமா, வீட்டுக்கு போலாம்.
சரி.
மாமா காரு பின்னாடி வருதோ? காரா? காருக்குலாம் இந்த ஊர்ல ஏது மாப்பிள்ள அவ்வளவு பெரிய வசதி? கார்ல காசு கொடுத்து கூட்டிட்டு போற அளவுக்கு நான் ஒன்னும் அவ்வளவு பெரிய வசதியான ஆள் கிடையாது. இருக்கவே இருக்கு நம்ம வீட்டுல மாட்டு வண்டி கட்டு வண்டி, அந்த வண்டியில தான் போறோம் எல்லாரும்.
என்னது மாட்டு வண்டியா தாத்தா? மாட்டு வண்டியில எப்படி இம்புட்டு பேரும் போறது? ராணிக்கா வேற மாசமா கிடக்காங்களே.
ஆமாமா, அதனாலதான் இந்த ஓடாத வீட்டுல நிப்பாட்டி வச்சிருந்த இந்த வண்டியை கொண்டாந்துருக்கேன். ராணியும் பூமதியும் இந்த வண்டியில கூட்டிட்டு போறேன், மத்தவங்களாம் மாட்டு வண்டியில வந்திருக்கேன். மாட்டு வண்டியா?
அடேங்கப்பா, மாட்டு வண்டியில போனா கிளு கிளுப்பும் ஜலி ஜிலுப்புன்னு சூப்பரா தான் இருக்கும். இது வரைக்கும் நான் மாட்டு வண்டியில போனதே கிடையாது. சீக்கிரம் வாங்க வாங்க போவோம்.
மாப்பிள்ள ராணி மாசமா இருக்கல்ல, அவளால மாட்டு வண்டியில எல்லாம் ஏறி உட்காந்துக்கிட்டு வர முடியாது. அதனால நான் அவளை அழைச்சிட்டு போறேன். நீங்க மத்தவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு மாட்டு வண்டியில வந்திருக்க. அப்படி ஆகட்டும் மாமா. எப்பா மாட்டு வண்டிக்கார தம்பி, மாப்பிள்ளைய பத்திரமா அழைச்சிட்டு வாங்க தெரியா? வாங்க போவோம்.
மாட்டு வண்டியை மாப்பிள்ளைய ஏத்தி விட்டு பத்திரமா அழைச்சிட்டு வரணுமா? பத்திரம்.
வரம்போ வரம்போ மாட்டு வண்டி வண்டி வருது, வரம்போ வரம்போ மாட்டு வண்டி வண்டி வருது, வாங்கடா வழிய நில்லுங்கடா, வந்து நின்னு எதிரில நில்லுங்கடா, எங்களை எதிர்த்து நிக்க யாரும் இங்க ஆளே இல்லையடா. வரம்போ வரம்போ மாட்டு வண்டி வண்டி வருது. போலாம் போலாம் போலாம், போங்க போங்க, ரைட். வாங்க வாங்க மாப்பிள, வாங்கம்மா சின்ன பொண்ணு, மணி வாங்க எல்லாரும் வாங்க.
எம்மாடியோ, ஒரு வீடு வந்து சேர்ந்துமே. இறக்கி விடுறப்பா புண்ணியவா, நல்லா இருப்பேன். முதல்ல என்னையும் இறக்கி விடுடா.
எப்பா இப்பயாச்சும் வீடு வந்தமே. அழுங்கி குலுங்கி இந்த ரோட்டுல இந்த மாட்டு வண்டியில வர்றதுக்குள்ள நான் மண்டையை போட்டுக்கணும்னு நினைச்சேன். நல்ல வேலை கடவுள் புண்ணியத்துல அப்படிலாம் எதுவும் நடக்கல. வாங்க வாங்க, வீடு வந்து சேர்ந்துட்டோம், எல்லாரும் இறங்குங்க.
பாட்டி பூமாரி எல்லாரும் சேர்ந்து அப்படி நில்லுங்க. ஆர்த்தி எடுத்து ஆளுங்க வச்சு ஊத்திடுறேன், அதுக்கப்புறம் எல்லாரும் உள்ள போலாம். நில்லுங்க மாப்பிள, ராணி எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து அப்படி நில்லுங்கம்மா.
தித்தை சீக்கிரமா ஆளுங்கழிச்சு ஊத்துங்க. அவன் அவன் இருக்கிற பசியில தண்ணி தாகத்துல செத்து போயிடுவான் போல. சீக்கிரமா உள்ள கூட்டிட்டு போய் சட்டு புட்டுன்னு சாப்பாடு போடுங்க.
வெயில புள்ளிகளா தண்ணி தாகத்துல தவிச்சு போய் வந்திருக்குங்க, நொந்து நூலாய் கிடக்குங்க. உள்ள கொண்டு போய் அவங்களை கூட்டிட்டு போய் நல்லபடியா கவனிச்சு விடு.
சரிங்க, எல்லாரும் உள்ள போங்க, நான் இதை கரைச்சு ஊத்திட்டு வரேன்.
வாங்க வாங்க மாப்பிள்ள உள்ள வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க.
என்னங்க என்ன இங்க நிக்கீங்க? வாங்க. இந்த வீட்டுக்கு நீங்க வந்தே பல வருஷம் ஆகுது, அதனால அப்படியே நின்னு மலை மாதிரி நின்னு பாத்துட்டு கிடக்கீங்களாக்கோ?
ஏட்டி சொல்ல மாட்டேன், மாப்பிள்ளைய யாராச்சும் மாட்டு வண்டியில அழைச்சிட்டு வருவாங்களா? நல்ல மரியாதை கொடுத்தாங்க உங்க அப்பாவும் அம்மாவும்.
மாப்பிள்ளைய மாட்டு வண்டியில அழைச்சிட்டு வந்தீங்க, எங்க ஊரு பழக்க வழக்கம். இப்ப நீங்க என்ன பெரிய மகாராஜாவா? உங்களை 10 பேரு 10 ஊருன்னு வச்சு கூட்டிட்டு வரதுக்கு? வாங்க உள்ள.
அடடடடா, வழியை விட்டு பேசுங்கப்பா. வர வழியில அவசரம் தாங்க முடியாம நானே அடக்கி வச்சிருக்கேன். நீங்க என்னன்னா ஆளாளுக்கு நின்று பேசிட்டு கிடக்கீங்க. முதல்ல வழியை விடுங்க. பாட்டி, யார் வந்தா என்ன வரலன்னா நம்ம தான் வீட்டுக்கு வந்துட்டோம்ல, பாட்டி உள்ள போவோம்.
சீ, ரொம்ப வருஷமா வராது இருந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்காரு. அவர் வரும்போது நல்லபடியா கவனிச்சு கூட்டிட்டு வருவாங்க. ஏதாவது ஒரு என்ன இருக்கா பாரு. மாப்பிள்ளைய யாராச்சும் மாட்டு வண்டியில அழைச்சிட்டு வருவாங்களா? இங்க எங்க அம்மாவா இருந்தா மானம் போச்சு மரியாதை போச்சுன்னு வர வழியில தகராறு பண்ணிருப்பாங்க.
மாப்பிள என்ன மாப்பிள உள்ள வராம இங்க நின்னுட்டீங்க? வாங்க உள்ள.
அது வேற ஒண்ணு இல்ல, ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கனா அதே இந்த இயற்கை அழகை ரசிச்சு பார்த்துட்டு இருக்கேன். இந்த வாங்க போவோம்.
அதுக்கு என்ன மாப்பிள, நீங்க தான் இங்க 4 நாள் கிடக்க போறீங்களே, இயற்கை அழக நல்லா ரசிக்க. இப்ப உள்ள வந்து சாப்பிடுங்க வாங்க.
மாடிகளா, நம்ம வீட்டுல கொஞ்சம் வசதி எல்லாம் கொஞ்சம் கம்மியா, மண்ணு வீடுதான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க தெரியுங்களா?
ஐயோ அங்கிள், நாங்க என்ன மாடி மேல மாடி வீட்லயே இருந்தோம்? எல்லா மனுஷங்க இருக்கிற வீடுக்கே இந்த ஓட்டு வீடு, மர வீடு, தண்ணி வீடு, தரை வீடு, இதெல்லாம் எந்த ஒரு வித்தியாசமும் நாங்க பார்க்க மாட்டோம். அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க.
ஆமாங்க மாமா, தா என் மாமியார் வீடு கூட ஓட்டு வீடுத்தியா தரை வீடுத்தியா. அதுக்குன்னு எல்லா மனுஷங்களும் தரையில தான் உட்காந்து சாப்பிடணும், தரையில தானே படுக்கணும், தண்ணியில உட்காந்து சாப்பிட முடியாதுல்ல. நீங்க எதுக்கு அதெல்லாம் யோசனை பண்றீங்க? இதுவா இருந்தாலும் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், அதை பத்திலாம் நீங்க கவலைப்படாதீங்க.
அது நெசந்தாமா, எல்லாரும் தரையில தான் உட்காரணும், தண்ணி மாதிரி பின்ன உட்கார முடியும். இருந்தாலும் நம்ம வீட்டுல கொஞ்சம் காத்தாடிங்க கூட கம்மியா தான் போட்டிருப்பேன். ஏன்னா நாங்க ரெண்டு பேர் தானே கிடக்கோம், யாரும் இங்க வராங்க போறாங்க. அதனால இருக்கிறது ஒரே ஒரு காத்தாடி. இந்த வீட்டுல பெருசா காத்தாடியும் லைட்டும் கிடையாது.
கரண்ட் பில்லை மிச்சப்படுத்துறீங்கன்னு சொல்லிக்க.
இருக்கிறது ரெண்டு பேர் தானம்மா, ஒரு லைட்டும் ஒரு காத்தாடி இருந்தா போதாதான்னு விட்டுட்டோம். ராணியும் மாப்பிளையும் வருஷத்துக்கு ஒரு முறை வருவாங்க, இல்லாட்டி வராம கூட இருந்துருவாங்க. இங்க பார்த்தபடி வேற யாரு வர போறாங்க சொல்லுங்க பாப்போம்.
வாசவன்யா, நீங்க சொல்றதெல்லாம் வாசவன்யா.
நான் வெளியே கைத்து கட்டில போட்டுக்கிட்டு அப்படியே விட்டத்தை பார்த்துக்கிட்டு படுத்துருவேன். இந்த வயல்ல அப்படி இப்படின்னு மரம் செடி கொஞ்சம் அசைஞ்சா கொஞ்சம் காத்தடிக்கும்ல, அதனால எனக்கு இந்த காத்தடியில படுத்துலாம் பழக்கம் இல்லை. இந்தா உன் அத்தை காரியத்தையும் காத்தடியை போட்டுக்கிட்டு இங்க உள்ள படுத்துட்டு கிடப்பா. அவளுக்கு இந்த பூச்சி பாம்பு பல்லி எல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயம். அதனால வெளியில வந்து படுக்க மாட்டா, உள்ளதான் படுப்பா.
எப்பா நீங்க இதை சொல்லணும்னு அவசியம் இல்லப்பா. எல்லாரும் எல்லாத்தையும் பார்த்துட்டு அனுபவிச்சுட்டு வந்தவங்க தான். அவங்க உங்களை விட நல்லாவே புரிஞ்சுக்கிடுவாங்க.
ஆமாங்க மாமா, நாங்கெல்லாம் வசதியான ஆளுங்கெல்லாம் கிடையாது, எல்லாரும் நடுத்தர மக்கள் தான்.
மாப்பிள்ள நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கல? ஐயோ, இதுல நான் தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு மாமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எல்லாரும் பிறக்கும் போது காத்தாடியும் ஏசியும் ஃபேனும் போட்டுட்டா படுத்தாங்க. அந்த காலத்துல கரண்டே இல்லாம தானே இருந்தீங்க. எங்க அம்மா கூட அடிக்கடி சொல்லியிருக்கு, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கரண்டே இல்லாம தான் கடந்துச்சுன்னு. அதனால அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை மாமா. நீங்க சொன்ன மாதிரி கைத்து கட்டில போட்டுக்கிட்டு வெளியே படுத்தாலே போதும், காத்து தானா வருது. அப்படி இருக்கும்போது நாம எதுக்காக ஃபேனு ஏசி இதெல்லாம் போடணும்னு சொல்லுங்க? அதெல்லாம் போட்டு கரண்ட் பில் தான் வேஸ்ட். ஆமாங்க மாப்பிள்ள, நிஜம்யா. யாரையா இன்னும் உள்ள என்னடி கிண்டிட்டு கிடக்கா? சீக்கிரம் கொண்டா, புள்ளைகளை பசியில கிடக்கு, எப்படி நேரம் காத்துட்டு கிடப்பாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, பொறுமையா வாங்க. இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. அங்கிள் சொன்ன மாதிரி கொஞ்சம் பசிக்குது. இதை வந்துட்டேங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு தட்டுல கொண்டு வரணுமா, அதை கொஞ்சம் நேரமாகி போச்சு, மன்னிச்சுக்கிடுங்க. சாப்பிடுங்க எல்லாரும். என்னங்க நீங்களும் சாப்பிடுங்க, உங்களுக்கு போட்டு வரட்டுமா?
வேணாம், முதல்ல பிள்ளைங்க சாப்பிட்டோம், பசியோட வந்து கிடக்குங்க. அதுக்கு முதல்ல சாப்பிட்டு முடிக்கிட்டா நான் போறோம் சாப்பிட்டுக்கிறேன்.
கண்ணே பூமாரி, இந்தா ஆயா உனக்கு ஊட்டி விடுவா? ஆயா வேணாம் ஆயா, தாத்தா நீங்க சாப்பிடும்போது நான் சாப்பிட்டுப்பேன். எனக்கு பசிக்கல. வரும்போது அம்மா ஜூஸ் வாங்கி கொடுத்துச்சு, அதனால எனக்கு பசிக்கல. பிஸ்கெட்லாம் சாப்பிட்டேன்னா அதனால எனக்கு பசிக்கல. தண்ணி தாகமா இருந்துச்சு, அதை வீட்டுக்கு வந்தோடனே தண்ணி நிறைய குடிச்சிட்டேன். நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். சரி சரி, ஆயா சாப்பிடும்போது அப்படியே உனக்கு ஊட்டி விட்டுறேன்னு சாப்பிடு, சரியா?
ஏட்டி ராணி,
என்னங்க
என்னடி இது களியும் குழம்பு ஊத்தி வச்சிருக்காங்க? இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவர் இல்ல, நீ இதெல்லாம் கேட்க மாட்டியா? ரொம்ப வருஷம் கழிச்சு மாப்பிள்ள வராரு, வரும்போது அப்படிதான் மாட்டு வண்டியில அழைச்சிட்டு வந்தீங்க. சரி, அது கூட நான் போட்டுக்கிடுவேன், ஏதோ வசதி இல்லை அப்படின்னு மனசாட்சி போட்டு வந்துக்கிறேன். ஆனா வீட்டுக்கு வந்த உடனே ஒரு கறி குழம்பு ஒரு கார குழம்புன்னு ஏதாச்சும் வச்சு ஊத்துனா பரவாயில்ல, இப்படி போய் போய் களியை கிண்டி போட்டு வச்சிருக்காங்களே, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியாட்டி? தப்பு பண்றவங்களா மாமியார் வீட்டுக்கு போய் களி தின்பாங்களாம். ஆனா நான் என்னடி தப்பு பண்ணேன்? என் மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு இப்படி களி செஞ்சு போடுறீங்க.
களினா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா? இதுல எவ்வளவு சக்தி இருக்கு தெரியுமா? இந்த வெயில் காலத்துக்கு களி கூழு இதெல்லாம் குடிச்சினா உடம்புக்கு ரொம்ப தெம்பு வரும், சக்தியா கிடைக்கும். நீங்க என்னடா இதை சாப்பிட மாட்டேன்னு சொல்றீங்க?
கெட்டி, இந்த சத்தான சாப்பாடுன்னு எனக்கும் தெரியும். இதை நான் சாப்பிட மாட்டேன்னு எப்ப சொன்னேன்? நான் வந்த முதல் நாளே களியை கிண்டி போடணுமா? மூஞ்சி லட்சம் மாதிரி இருக்கு. மாப்பிளைக்கு கறி விருந்து போடணும்னு நான் சொல்லல. ஒரு கால் குழம்பு ஒரு சாம்பார் ரசம் வச்சு ஊத்திருந்தா கூட ஒரு ஆறு மனசார சாப்பிட்டுருப்பேன். இப்படி களியை கிண்டி போட்டு வச்சிருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கு.
உங்களை அம்மா கஷ்டப்பட்டு செஞ்சிருக்காங்க. ஆ உன ஏதோ ஒன்று குறைச்சலாமே, கம்முன்னு சாப்பிடுங்க. என்ன சாப்பாடு எப்படி இருக்கு? களி கிண்டி வச்சிருக்கேனே, யாராச்சும் சாப்பிடறதுக்கு கஷ்டப்படியல? ஆண்டி என்ன அப்படி சொல்லிவிட்டீங்க? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க உப்பு சப்பு இல்லாம சாப்பாடு போட்டாலும் நாங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். அதனால நீங்க எதை பத்தி கவலைப்படாதீங்க. இந்த காலத்துல களி சாப்பிடுறவங்க ரொம்பவே கம்மி.
கரெக்டா சொன்னமா, இது ரொம்ப ஆரோக்கியமான உணவு. ஆனா அதை யாரும் மதிக்கிறது இல்ல. ஊர்ல இருக்கிறவங்க தான் இந்த களி, கேழ்வரகு கூழு, கம்மங்கூழு இதெல்லாம் குடிச்சிட்டு கிடக்கும். இந்த வெயிலுக்கு இதெல்லாம் சாப்பிட்டா தானே உடம்புல சூடு இல்லாம இருக்கும். ஆனா இப்ப இருக்கிற அந்த சிட்டில இருக்கிறவங்களாம் ரோட்டு ஓரத்துல விற்கிற கம்பங்கூழ வாங்கி குடிக்கிறாங்க. இப்பதான் ஒவ்வொருத்தங்களுக்கும் அருமை தெரியுது. அதனால வீட்டுல சாப்பிடலனாலும் வெளியே போய் சாப்பிடுறாங்க. ஆனா வீட்டுல செஞ்சு சாப்பிடறதுக்கு உண்மையில அசிங்கம் தான் பண்றாங்க. ரோட்டு ஓரத்துல இருக்கிறத வாங்கி குடிக்கிறதுக்கு மட்டும் அவங்களுக்கு நல்லா இருக்கு. ஆனா வீட்டுல செஞ்சு பாரு, இதை யாரும் சாப்பிடுவா அப்படின்னு சொல்லி வெறுத்து ஒதுக்குறாங்க. ஆனா 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் பழைய சாதம் சாப்பிட்டாலும் 500 1000 கொடுத்து சாப்பிடுறாங்க. வீட்டுல செஞ்சா மட்டும் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த காலத்து பிள்ளைக்கு என்னதான் பண்றதோ தெரியல.
ஆமாங்க மாமா, கரெக்டா சொன்னீங்க. எங்க வீட்டுல கூட என் மாமனாருக்கு களினா ரொம்ப பிடிக்கும். அவரு கூட அடிக்கடிக்கு என்னை களி கிண்ட சொல்லி கேட்டுட்டே கிடப்பாரு. நானும் அப்படி இப்படின்னு செஞ்சு கத்துக்கிட்டேன். அதனால களியில எங்களுக்கு சாப்பிட்டு பழக்கங்க. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
மாப்பிள.
ஐயோ அத்தை, என்ன அப்படி கேட்டுக்கிட்டீங்க? களினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல. உங்க மாவ ராணி கிட்ட கூட அடிக்கடிக்கு களியை கிண்டி சொல்லி கேட்டுக்கிட்டே கிடப்பேன். ஆனா அவதான் களியவ ஒழுங்காவே கிண்ட மாட்டா. ஒழுங்கா அவளுக்கு செய்ய கூட தெரிய மாட்டேங்குது. ரொம்ப நாள் கழிச்சு உங்க கையால இந்த களியை சாப்பிடுறது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு? திருப்பதியில லட்டு வாங்கி சாப்பிடுற மாதிரி இருக்கு.
இல்ல மாப்பிள, நீங்க மொத மதியம் வந்திருக்கீங்க. என்னடா இது மருமகனுக்கு இப்படி களியை கிண்டி போட்டிருக்காங்கன்னு நீங்க தப்பா நினைக்க கூடாதுல்ல.
ஐயோ அத்தை, நான் தான் சொல்லிட்டேன்ல, இது சாப்பாடு இல்ல அத்தை, தேன் அமிர்தம். நீங்க எதுக்கு இதை பத்தி தேவையில்லாம யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க ஒன்னா பாருங்க, இந்த களி உருண்டை நான் சாப்பிட்டுட்டு அடுத்த ஒரு களி உருண்டையை நான் கேட்பேன். நீங்க அந்த அளவுக்கு எனக்கு இந்த பிடிக்கும் பாத்துக்கோங்க.
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள. ஆமா, வரும்போது உங்க அம்மாவே அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல. எம்மா, நாங்க எவ்வளவு தூரம் அத்தையை கூப்பிட்டு பார்த்தோம். ஆனா அவங்களுக்கு அங்கிருந்து வர மனசு இல்லையா. நான் வீட்டை பத்திரமா பாத்துக்கிட்டேன், நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்க வரைக்கும் வந்தோம். ஆமா, அண்ணனும் அண்ணியும் எங்கம்மா?
ஆமாங்க மாமா, நான் கூட கேட்கணும்னு நினைச்சேன். மச்சான் எங்க ஆளே காணோம். தம்பி வந்துருவாரு வந்துருவாரு. நீங்க வரதா விஷயத்த சொன்னேன், ஏதாவது வேலையா வெளியே போயிருப்பான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சாப்பிடுங்க, வந்துருவான். எல்லாரும் ரொம்ப தூரத்துல இருந்து பிரயாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, உடம்பெல்லாம் அலுப்பா இருக்கும். சாப்பிட்டு விட்டுட்டு ஆளாளுக்கு ஒரு பக்கம் படுத்து உறங்குங்க. வெயில் நேரம் போனதுக்கு அப்புறமா சாயங்காலமா நம்ம தோட்டத்தோட போய் சுத்தி பார்க்கலாம்.
ஐ ஜாலி, நம்ம தோட்டத்துக்கு போய் சுத்தி பார்க்க போறோமா? சந்தோஷம் சந்தோஷம். இம்புட்டு நாளா வீட்டையே சுத்தி சுத்தி வந்தேன். இப்பதான் முதல் தெரியா தோட்டத்தை சுத்தி பார்க்க போறேன். கேட்டி பூமாரி, வாட்டி வந்து சாப்பிடுவா, அம்மா ஊட்டி விடுத. வேணாம்மா, நான் தாத்தா சாப்பிடும்போது சாப்பிடுகிறேன், நீங்க சாப்பிடுங்க. சாணி நீ சாப்பிடுமா, அவளுக்கு நான் ஊட்டி விட்டுக்கிறேன், நீ சாப்பிடு.
இது கறி குழம்பா இது கார குழம்பான்னு தெரியல, பூரா கருவேப்பிலையா மெதுக்குது. என்ன குழம்புன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு வாரம் ஆகும் போல இருக்கே. இந்த குழம்பு எப்படி இந்த களியோட வச்சு சாப்பிடுறது? ஏதாவது ஒரு கறி குழம்பு வச்சிருந்தா கூட கண்ணை மூடிக்கிட்டு கம்கு கம்குன்னு சாப்பிட்டுருக்கலாம். ஆனா இது என்னடா கலர் கலரா இருக்கா தவிர என்ன குழம்புன்னே தெரியலையே.
என்னங்க நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் மனசுக்குள்ளே மெதுவா பேசிக்கிடுங்க. நீங்க பேசுறது வெளியே எனக்கு கேக்குது.
அப்படியா?
ஆமா, எந்த குழம்பா இருந்தானே பேசாம சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லதுல உங்களுக்கு சாப்பிடனாலே கஷ்டமா இருக்குமே. சீக்கிரமா உங்க உடம்பு குறைக்கணும்னா இனிமேட்டு 3 வேளையும் களி தான் செஞ்சு போடணும். அப்படியா சீக்கிரமா உங்க உடம்பு கரையும்.
கேட்டி, நான் என்ன மண்ணா சிங்களா சீக்கிரமா கரையிறதுக்கு? இதெல்லாம் உனக்கு கொஞ்சம் ஓவரா இல்ல? 3 வேளை கறி சாப்பிட்டா உடனே உடம்பு குறையுமா என்ன?
ஆமா, ஜெயில போய் பாருங்க, எவ்வளவு குண்டா உடம்பு இருந்தாலும் 3 வேளை களி தின்னு ஜெயில வேலை செஞ்சு அத்தனை பேர் உடம்பும் சிலிம்மா சிக்குன்னு கிடக்கு.
அதான் மாமியார் வீட்டுக்கு போந்துட்டுல உங்க வீட்டுல 3 வேளை இனிமேட்டு களி தான் போடுவாங்க. கேட்டா இதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்ல போறாங்க. இந்த கதையை விட்டு வேற என்ன சொல்ல போறாங்க? பேசாம வாயை மூடிட்டு சாப்பிட வேண்டியதா. ஆனா ஒண்ணுட்டி நல்ல மரியாதை, நல்ல மரியாதை. மாப்பிள்ளைக்கு மாட்டு வண்டியிலயும் இந்த மதியான சாப்பாட்டுக்கு களியிலையும் சூப்பர் மரியாதை கொடுத்துட்டீங்க போக. மனசாட்சி இல்லட்டி. இதுக்கு தாண்டி நான் இங்க வர்றதே இல்ல.
கிராமத்துல இயற்கை உணவு சாப்பிடறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குதா? பேசாம சாப்பிடுங்க. பவத்துல புள்ளிய வச்சுக்கிட்டு மாசமா இருக்கிற நானே இதை மாங்க மாங்கன்னு சாப்பிட்டுட்டு கிடக்கி உங்களுக்கு என்ன வந்துச்சா? பேசாம சாப்பிடுங்க.